வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம். ஓகே
உங்களுக்கு பர்த்டே என்று சொல்லி இன்றைக்கு கிஃப்ட் வந்திருக்கு உங்களுக்கு.
ஓகே,
ஸோ யாரா இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
இருக்கும் கூட பிறந்தவையா இருக்க வாய்ப்பு இருக்குது.
கூட பிறந்தவையாக தான் இருக்குமா? ஏன்னா அதை தாண்டி உங்களோட நண்பர்கள், உங்களோட உறவினர்கள் அவர்கள்ட்ட வராதா?
இருக்கு, அப்படிதான் இருக்கு. வேற ஒரு வாய்ப்பில்லை செய்யறதுக்கு, வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லையா? அப்போ உங்களோட சகோதரங்கள்ண்டா யாரை எதிர்பார்க்குறீங்க? யாரா இருக்கும்?
ரெண்டு பேர் தானே.
ஓகே, அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க?
வைஃபும் செய்வா, ஆனால் வைஃப் செய்துட்டா. அப்போ இனி இப்போ அவாயத்துக்கு வர மாட்டா.
ஓகே, அது
இப்போ அவ செய்துட்டா, அவ முதலாவது வீடியோ அவ வந்துட்டா.
முதலாவது வீடியோவில் அவங்க அந்த கிஃப்டை.
அதால வந்து அவ அவ இல்லை. அம்மா வந்து ஒளிச்சு செய்ய மாட்டா, அம்மா வந்து ஒளிச்சு செய்ய மாட்டா. அம்மா சொல்லிடுவா, என்ன நினைப்பிருக்கலாம் தம்பின்னு சொல்லிடுவா.
ஓகே,
அம்மா செய்வா, ஒளிச்சு செய்ய மாட்டா வந்து. அப்ப ரெண்டு அக்காக்கள் இருக்கு நம்ம வந்து, அவங்களா தான் இருக்கும்.
சரி, ஓகே ஓகே, அவங்களா தான் இருக்குமா? உங்களோட நண்பர்கள் ரீதியில் க்ளோஸ் ஃப்ரெண்டாக்கள் ஸ்கூல் மட்டத்தில் இல்லை இங்கே நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, இங்கே பழகினாக்கள் அப்படின்னு சொல்லி செய்கிற சந்தர்ப்பம் இல்லையா?
நோ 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 இருக்கணும் தான் அவளாத்துக்கு செய்யற அளவுக்கு பெரிய அப்படி
அப்படி இருக்கிறேன்டா யாரா இருக்கும்? அதில் நண்பர்களில் முக்கியமான ஆட்கள்னு சொன்னால் யார்?
நண்பர்கள்ல வந்து இருக்கிறாக்கள்ல வந்து அப்படி இவ்வளோத்துக்கு செய்யக்கூடிய மாதிரி திங்க் பண்ற அளவுக்கே இல்லை.
அப்படியா?
அப்படி இல்லையா?
உங்களோட உறவினர்கள்ன்ற ரீதியில் மாமா அத்தை?
நோ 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 நோ, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லையா? சில வேளை எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக்கள் அப்படி ஏதோ,
எக்ஸாக்கள் இருந்தா என்னத்தை செய்ய போறாங்க?
அப்போ அப்படி ஏதோ இருந்திருக்கு போல.
இது அப்படி ஒண்ணும் இல்லை, ஒன்றும் செய்ய மாட்டாங்களா?
சரி, இப்போ உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்கள் ஒரு ஒரு கிஃப்டாக முதல்ல பார்ப்போம், சரியா?
ஓகே,
இதில் என்ன இருக்குமென்று எதிர்பார்க்குறீங்க?
நன்றி. பாக்கெட்ல ஏதாவது உடுப்பு மாதிரி இருக்குது.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சில வேளை உடுப்புன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு யார் என்ன உங்களுக்கு ப்ரூ தந்தவங்களா இதுதான் அனுப்புகிறோம் இதை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி எதுவும் கதைச்சி வச்சிருக்கிறீங்களா?
நோ நோ, இல்லை இல்லை இல்லை, இது துணி மாதிரி இருக்கே பார்க்க.
துணிமா இருக்கு, அதால் வச்சு தான் சொல்கிறீங்களா?
உடுப்பு உடுப்பா தான் இருக்கு.
சரி, ஓகே.
T-shirt.
நீங்கள் சரியாக சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு ஆல்ரெடி அவங்க சொல்லி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது.
நோ, இல்லை இல்லை இல்லை, இது வந்து இது சூப்பராக இருக்கு.
பிடிச்சிருக்கா அந்த டிஷர்ட்? பிடிச்சிருக்கா அந்த டிஷர்ட் உங்களுக்கு?
எனக்கு இது வந்து என்ன நெருங்கினாங்களா, ஏன்னா ஏன்னா பிடிச்ச கலர்ஸ் சைஸ் எல்லாம் சரியா எடுத்துருக்குது வந்து.
சரியா எடுத்திருக்கா?
இது கூட பிறந்த யாரு தவிர தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, நாங்கள் அதை யாருன்னு பார்ப்போம். முதல்ல இந்த டிஷர்ட்டை நீங்கள் மாற்றிட்டு வாங்க.
ஓகே, கட்டாயம்.
சரி, டிஷர்ட் வந்து உங்களுக்கு அளவாகவே இருக்குது வந்து. இப்போ சொல்லுங்கள், இதை யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி.
இது கன்ஃபார்மா
இல்லையே, இது வந்து ஒரு லேடி ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்கு. பட் வந்து அக்காண்டு இல்லை, உறவு முறை சொல்ல இல்லை. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க உங்களோட மிக முக்கியமான ஆளுன்னு சொல்லி, முன்னைய காலத்துல முக்கியமான ஆளுன்னு சொல்லி, இனி உங்களோட வாழ்க்கையில இணைகிறது கஷ்டம்னு சொல்லி ஃபீல் பண்ணி தான் இந்த கிஃப்டை அனுப்பியிருக்காங்க.
இல்ல இல்ல வாய்ப்பு இல்லை. யோசிக்கிறேன் வந்து எனக்கு தெரியாம வேற இருந்துச்சு நம்ம யோசிக்கிறேன்.
சில வேளை ஒரு தில காதலாகவும் இருந்திருக்கலாம், சொல்லலாது தானே. சில வேளை உங்களை ப்ரொப்போஸ் பண்ண முடியாம இந்த சந்தர்ப்பத்துல ஏக்கத்தோட ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கலாம் தானே, இல்லையா?
அது பிரச்சனை இல்லை. நீ என்ன ப்ரொபோஸ் பண்ண சொல்லுங்க, என்ன செய்யும்?
அப்படியா? அப்ப உங்களோட ஒய்ஃப் ஏற்றுக்கொள்வாங்களா அது?
அடி விழுந்தாலும் பரவாயில்ல, சமாளிப்போம். என்ன செய்யறது?
சரி, இப்ப அடுத்த கிஃப்டை பார்ப்போம். பிறந்த நாளுக்கு வந்து இனிமையான ரீதியில வந்து பழக்கூடியோட சேர்த்து சாக்லேட்டையும் வந்து கலந்து அனுப்பியிருக்கிறாங்க. செம பேரமா இருக்கு.
ஓகே, சும்மா வெயிட் தானே, பரவாயில்ல, நல்ல வெயிட்டா கொடுத்துருக்குறாங்க.
உங்களுக்காக உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க.
வந்து வெயிட்டாயிலே கட்டாயம் என்னுடைய அக்காக்கள் தான் வெயிட்டாக
அப்ப வெயிட்டா கொடு வெயிட்டா கொடுத்துருக்காங்கண்டா உங்களோட லைஃப்ல வெயிட்டா சம்மந்தப்பட்டிருக்காங்கண்டா அர்த்தம் இல்லையா?
சம்மந்தப்பட்டிருக்காங்க. கட்டாயம் தூக்கி வளர்த்தாங்களா இருக்கணும் மாதிரி தூக்கி வளர்த்தாங்க இவ்வளவு வெயிட்டா செய்யக்கூடிய ஆக்கள் வந்து.
தூக்கி வளர்த்தாக்கள் தான் இதை செய்வாங்க. ஓகே, சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம். உங்களுக்கு கேக் வந்திருக்குது.
ஓகே,
இன்றைக்கு உங்களோட பர்த்டேக்கு வந்து இது ரெண்டாவது கேக்காக வந்திருக்குது. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. பேரண்ட்டு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
அக்கா தான், அக்கா தான்.
அக்கா தானே? ஆனா அக்கா இல்லை. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க கேக்கை.
கொச்சொட்டி இருக்கு போல இருக்கு.
ஓ, கொச்சொட்டி இருக்கு. சரி, இப்போ இதுலேயே ஆச்சுமே கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குதா உங்களுக்கு யாருன்னு சொல்லி? அப்போ என்னண்டு நீங்கள் அக்காக்கள் தானு சொல்லுவீங்க. இதில் ஹாப்பி பர்த்டே கஜனண்டு வந்திருக்கு. உங்களை உரிமையாக கஜனண்டு சொல்லி பேரோட போட்டிருக்காங்க. ஸோ யாரா இருக்கும்? ஏன்னா இந்த வீடியோவை அவங்க பிறகு பார்ப்பாங்க, அவங்க மிஸ் பண்ணக்கூடாது.
கயனு சொன்னா அக்கா தான் கயனு கூப்பிடுறது, வேறு யார் என்ன கயனு கூப்பிடுறது? அம்மா கூப்பிடுறது, அம்மா தம்பி தான் கூப்பிடுறது. இல்லையே
அப்போ அக்காக்கள் என்னண்டு கூப்பிடுவாங்க?
கயனு அக்கா தம்பி தான் கூப்பிடுறது.
அப்போ கஜனண்டு உரிமையோட கூப்பிட்றாண்டா
கயனு உரிமையோட கூப்பிடுறது சின்ன அக்கா, சின்ன அக்கா தான் உரிமையோட கூப்பிடுறது.
சின்ன அக்காவா? அவங்க எங்கே இருக்கிறாங்க?
சுவிஸில்
சுவிஸில் இருக்காங்களா? அப்போ மூத்தக்கா என்னண்டு கூப்பிட்றவங்க?
மூத்தக்கா வந்து தம்பி தான் கூப்பிடுறது, மூத்தக்கா கயனு கூப்பிடுறது.
ஓகே, இப்போ யாரா இருக்குமெண்டு?
ஆனா இது வந்து பெரிய காசு இந்த இது மாதிரியே இருக்கு. பெரிய காசு செய்த ஒரு பீராலே இருக்குது. மதிய
அப்போ பெரிய அக்காண்ட பேர் என்னது?
மதியம்னு சொல்றாங்க.
திருமணம் அவன் பேர் மதியம் என்ன தான் எனக்கு தெரியும்.
அவங்க இல்லையானா?
நோ, அப்ப திசிந்திரி
துசேந்தினின்றது யாரு?
சின்னக்கா.
சின்னக்காவா? அவங்க எங்கே இருக்காங்க?
சீசில.
சுவிஸ் இல்லையா?
ஆ.
அப்போ சரி, நீங்கள் கன்ஃபார்மாக சொல்லுங்கள் கடைசியாக ஆறுன்னு சொல்லி. நாங்கள் இப்போ கிஃப்டின் கடைசி கட்டத்தில் நிற்கிறோம். ஸோ நீங்கள் ஆறுன்னு க சோறா சொன்னீங்கன்னா நாங்கள் யார் செ- செ- செஞ்சதுன்றதை சொல்லிடுவோம்.
சின்னக்கா.
சின்னக்கா தான், மாற்றம் இல்லை.
ம், மாட்டேங்குது.
ஆனால் சில வேளை பெரிய அக்காவாக இருந்தால் கூட பெரிய அக்கா கோவிப்பா.
பெரியக்கா கவலைப்படுவோம். ஆனா இதுல ஒரு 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 குழுவும் இல்லையே இது வந்து.
சில எக்ஸ்பிரண்டா சில எக்ஸ்பிரண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட அவங்க கவலைப்படுவா.
வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை.
அது வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன கூட ரெண்டை தான் ஒரு ஆள் தான்.
பெரியக்கா சின்னக்கா இதுதான், பெரியக்கா சின்னக்கா ரெண்டு. ஆனா சின்னக்கா மாதிரி தான் எனக்கு தோணுது பார்க்க. என்னடா இவ்வளவு இதா செய்யுது, சின்னக்கா தான் செய்யுது.
என்னத்துக்கு அவங்க எதனா உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா இப்படி ஒன்று வருமென்று சொல்லி?
இல்ல இல்ல, பெரியக்கா பெரியக்கா வந்து எதுவாக இருந்தாலும் மறைச்சு மனதில் வச்சிருக்க மாட்டா, சொல்லி போடுவாங்க.
அப்போ என்னது?
அந்த பெரியக்கா இருந்தாலும் சின்னக்கா அப்படி சர்ப்ரைஸா செய்யுது கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு சந்தர்ப்பம் இருக்கு.
ஓகே, சந்தர்ப்பம் இருக்குன்றீங்க.
பெரியக்கா மறந்து வேண்டாம்னு சொல்லி போயிடுவாங்க.
ஆ ஓகே. அப்போ உங்கள்ட பிறந்த நாளுக்கு வந்து இனிமையான ரீதியில் உங்க நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்கள்ட சின்னக்கா, சுவிஸில் இருக்க சின்னக்கா தான் இந்த கிஃப்டை அனுப்பியிருக்காங்க. துஷ்யந்தி அவங்க தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்லலாம், thanks தான் சொல்லலாம். வேற என்ன சொல்றது?
Thanks மட்டும்தான் சொல்ல போறீங்களா?
Thanks மட்டும் தான் சொல்லலாம்.
இவ்வளவு தூரம் நாடு கடந்து அவா நாடு கடந்து இருக்கிற இடத்துல இருந்து திருப்பி உங்களுக்கா இங்கே செஞ்சிருக்கிறாங்க. ஸோ
மிஸ் சொல்லலாம், மிஸ் பண்றேன் ரொம்ப.
ரொம்ப மிஸ் பண்றீங்களா?
வேற நான் மிஸ் பண்றேன், வேற என்ன சொல்ல முடியும்? மிஸ் பண்றேன் வந்து.
சரி, ஓகே. அவங்க சார்பாகவும் உங்களுடைய அக்கா துஷ்யந்தி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி.